Taste Daily. Taste the Daily.
மக்கள் வணக்கம். இந்த காவிரி குண்டாறு இணைப்பு திட்டங்கிறது தென் மாவட்ட மக்களுக்கு எவ்வளவு முக்கியமான திட்டம்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த திட்டத்தை ஐயா எடப்பாடி கே பழனிசாமி முதல்வராக இருந்தப்போ முடிச்சே தீரணும்னு வேகமா வேலையெல்லாம் செஞ்சாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மாதிரி இதையும் செஞ்சு காட்டணும்னு ரொம்ப வைராகியமாவே இருந்தார். நம்ம கெட்ட நேரம் ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வேலையை அப்படியே கிடப்புல போட்டாங்க. போன வருஷம் கேட்டப்ப விரைந்து முடிக்க முயற்சி எடுப்போம்னு சொன்னாரு. ஒரு வருஷம் கழிச்சு கேட்டா என்ன சொல்றாருன்னா, முடிப்போம்னா சொன்னோம், முயற்சி எடுப்போம்னு தானே சொன்னோம்னு நக்கலா பேசுறாரு. 4 வருஷமா அப்படி என்ன முயற்சி தான் எடுத்தீங்க? தென் மாவட்ட மக்கள் இதையெல்லாம் ரொம்ப கவனிக்கணும். சரி மக்களே, போய் குறுஞ்செய்தியை பார்த்துட்டு வாங்க. விரிவான செய்திகளை விவரமா சொல்றேன்.
கரூர் பெருந்துயரம் பத்தி சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணையை சீர்குலைக்கிற மாதிரி திமுக உடன்பிறப்பு ஒருத்தர் அட்டூழியம் பண்ணியிருக்கிறார்.
என்ன பண்றீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்க? அவரு வந்தார் கூட்டத்தில், அவரு நெரிசல் நெருக்கினாரு, ஏகப்பட்ட பிரச்சனை நடந்தது உண்மை. அதுக்கு நாங்களாம் வந்து பதில் சொல்ல முடியாது. எங்கள் ஊர்லேயும் 4-5 பேர் இறந்தாங்க போனாங்க. அதோட விட்டுறணும். அதுக்கப்புறம் நோண்டி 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 20 40 மாதம், 40 நாள், 30 நாள், 50 நாள் வந்துட்டே இருந்து என்ன பண்ண, என்னங்க சார் பண்ணுறதுங்க?
அவர் வண்டியில பாத்தீங்களா, அண்ணன் செந்தில் பாலாஜி ஐயா ஸ்டாலின் போட்டாலாம் இருக்கு. எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாங்க, எதை மறைக்க இந்த ஆட்டம் போடுதாங்கன்னு தெரியல. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில ரேஷன் கடையோட மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அந்த கடை ஊழியருக்கு பெரிய காயமாப்பா. ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கவர்மெண்டால குறைந்தபட்சம் அரசு கட்டிடங்களை கூடவா பராமரிக்க முடியாது? கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பக்கம் அரசு பள்ளியை விபச்சார விடுதி மாதிரி பயன்படுத்தியிருக்கிறாரு ஒரு ஆசாமி. அவர் மேல நடவடிக்கை எடுக்காம தூய்மை பணி செய்ய வந்தாருன்னு பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சமாளிக்கிறாங்கன்னு மாணவர்கள் சொல்றாங்கப்பா.
மக்கா, குறுஞ்செய்திகளை பார்த்துட்டோம், வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துருவோம். கிருஷ்ணகிரி பக்கம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை விபச்சார விடுதி மாதிரி பயன்படுத்தி இருக்காரு ஒரு ஆசாமி. இந்த செய்தியை கேட்கையில ரொம்ப எரிச்சலாவே இருக்கு. கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சீன் போட்டா மட்டும் போதுமா? அரசு பள்ளிகளை பாதுகாக்க வேண்டாமா? ஆமை இனப்பெருக்கம் பண்றதை கண்காணிக்க 84 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இருக்காரு ஐயா ஸ்டாலின். அந்த காசுல அரசு பள்ளிகளுக்கு நல்ல வாட்ச்மேன்களை போட்டா பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இருக்கும். இல்லைன்னா இப்படிதான் தப்பான ஆட்களோட படுக்கை அறைய மாறி போயிரும்.
மக்கா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பக்கம் இருக்கிற இந்த அரசு பள்ளியை அந்தபுரமாக்கி விபச்சார விடுதி மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாரு ஒரு ஆசாமி. அந்த பள்ளிக்கூடத்துல பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒரு குழு இருக்கு. இந்த குழுவோட வேலையே பள்ளிக்கூடத்தை முன்னேற்றுறது தான். அந்த குழுவுக்கு ஒரு தலைவரா ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவோட கணவர் தான் இந்த ஆசாமி. பள்ளிக்கூடத்தோட சாவி எல்லாம் இவர்கிட்ட தான் இருந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு தினமும் ராத்திரி பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் மது குடிக்கிறது, பெண்களை அழைச்சிட்டு போய் அட்டூழியம் பண்றதுன்னு ஒரு அரசு பள்ளியை லாட்ஜ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாருங்க. போன ஞாயிற்றுக்கிழமை கூட பட்ட பகல்ல வகுப்பறைக்குள்ள ஒரு பொண்ணை கூட்டிட்டு போய் கதவை மூடி இருக்கிறாரு. அதை பார்த்த சில மாணவர்கள் கதவை தட்டி கூச்சல் போட்டிருக்கிறாங்க. வெளியே வந்த அவரு என்னெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ஸ்கூல் சாவியை மொத்தமாக என்கிட்ட தான்டா இருக்கு கூட. வர்றா ஆஃபீஸ் சாவி முதல் கொண்டு எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. டேய் நாளைக்கே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலும் யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ணணும், என்ன சொல்லு, என்ன பண்ணணுன்ற சரி, நீ என்ன பண்ணணுன்ற, நான் தான் வந்தேன். என்ன
கேட்டீங்களா? கட்டடம் கவர்மெண்டோட தான், தப்பு பண்ணுவாராம், எவ்வளவு திமிரு. இது தெரிஞ்ச உடனே ஒரு தலைமை ஆசிரியர் என்ன செஞ்சிருக்கணும்? போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருந்துருக்கணும். ஆனா அவர் தூய்மை பணி செய்ய வந்தாரு அப்படின்ற தொனியில பேசியிருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை எதுவுமா 6ஆம் கிளாஸுக்குள்ள கதவை பூட்டிக்கிட்டு என்ன தூய்மை பணி செய்ய வேண்டிய கிடக்கு? மக்களை கவுச்சா பேசுறேன்னு நினைக்காதீங்க, வயித்தெரிச்சலா இருக்கு. ஒரு பள்ளி கல்வித்துறை ஒழுங்கா இருந்துச்சுன்னா இந்த கேவலம்லாம் நடந்திருக்குமா? ரசிகர் மன்ற தலைவரை அமைச்சரா போட்டுட்டு எப்படி சீரழிச்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சினிமாக்காரங்களை கூட்டு வந்து சீனை போடுற ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் உள்ளபடியே அரசு பள்ளிகள்ல என்னென்ன கேவலம் நடக்கும்னு பார்க்கணும். இந்த பள்ளியில மாணவிகள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத கட்டாயம் விசாரிக்கணும். ஆமை இனப்பெருக்கம் பண்றதை சேட்டலைட் மூலமா கண்காணிக்கிறதுக்காக 84 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு? அதிகாரிகள் கல்லா கட்டுறதுக்கா? அப்படி வெட்டியா காசை வீணாக்காம இந்த மாதிரி இருக்கிற அரசு பள்ளிகளுக்கு நல்ல வாட்ச்மேனை போட்டா தான் சரிபடும் மக்கா. இன்னும் 7 மாசம் தான் ஆட்சி மாறும், அப்புறம் தான் இந்த காட்சிகளும் மாறும் மக்கா.
பள்ளிக்கரண சதுப்பு நிலத்துல ஒரு தனியார் நிறுவனம் 2000 கோடி ரூபாய்க்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட போறாங்கன்னு ஒரு செய்தி வந்தது இல்ல. நாம கூட அனுமதி கொடுக்க கூடாத இடத்துல எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு கேட்டிருந்தோம். இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதை தான் கேட்டிருக்காங்க. ஸ்டாலின் கவர்மெண்ட் வழக்கம் போல குட்டு வாங்கிட்டு இங்க வந்திருக்காங்க. எதை எடுத்தாலும் ஊழல், எந்த பக்கம் திரும்பினாலும் லஞ்சம், கலெக்ஷன், கரப்ஷன்னு நல்லாவே கல்லா கட்டிட்டு இருக்காங்க.
மக்கா, சென்னை பள்ளிக்கரணையில சதுப்பு நிலம் இருக்கு. இத ராம்சார் தலமா அறிவிச்சிருக்கிறாங்க. போன அதிமுக ஆட்சியில இதை பாதுகாக்க மீட்டெடுக்க திட்டங்கள்லாம் தீட்டினாங்க. ஏன்னா இதை பாதுகாக்காம விட்டோம்னா சென்னைக்கு ரொம்ப பெரிய ஆபத்து.
மழை பெஞ்சா வெள்ளம் வரும், மழை இல்லாம போனா வறட்சி வரும். இந்த பகுதியில வீடுகள் மட்டும் இல்ல, எந்த கட்டுமானமும் இதுக்கு மேல கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த நிலையில அந்த ராம்சார் பகுதிக்கு மிக மிக அருகில் 1500 வீடுகளை கட்ட அனுமதி கொடுத்திருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட். சதுப்பு நிலத்தை பாதுகாக்கிறது ஒரு பக்கம்னா, நாளைக்கு அந்த 1500 வீடுகளை வாங்க போற மக்களோட நிலைமை என்னன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால அதிமுக இந்த அநியாயத்தை ஆரம்பத்திலேயே எதிர்த்தாங்க. அதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பா உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டாங்க. வழக்கை விசாரிச்ச நீதிபதி சதுப்பு நிலங்களை பாதுகாப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயமும் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த விவரமெல்லாம் தெரியாம சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இந்த கட்டுமானத்திற்கு அனுமதி வழங்கியது எப்படி அப்படின்னு ஸ்டாலின் கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டது. அது மட்டும் இல்ல, சதுப்பு நிலத்தின் எல்லையை துல்லியமா வரையறுக்கக்கூடிய பணிகள் முடிவடைறதுக்கு முன்னாடியே கட்டுமானங்களுக்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கும் அனுமதி அளித்து வந்தா ஒட்டுமொத்த சதுப்பு நிலமும் அழிஞ்சிடும் அப்படின்னு, இது மிகவும் தீவிரமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போதைக்கு அங்க எந்த கட்டுமானமும் கட்டக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. வழக்கம் போல எதிர்கட்சி சொல்றதெல்லாம் கேட்காம நீதிமன்றத்துக்கு போய் குட்டு வாங்கியிருக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட்.
மக்கா, ஒரு கார்பரேட் கம்பெனி சதுப்பு நிலத்துல வீடு கட்டி விற்க பிளான் போட்டா கவர்மெண்ட் உடனே எல்லா அனுமதியும் கொடுக்குது. அதே சமயம் ஒரு சாதாரண ஏழப்பட்டவன் நில ஆக்கிரமிப்பு சம்பந்தமா ஒரு மனு கொடுத்தா அதை கொண்டுட்டு போய் சுண்டல் கடையில கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஐயா ஸ்டாலின் மக்களுக்கான முதல்வரே கிடையாது, அவரு கார்பரேட்டுகளுக்கான முதல்வர் தான் தெரியுது. இதுக்கெல்லாம் எப்பதான் முடிவு வருமோ தெரியல.
சுண்டல் கடையில் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சுண்டல் வாங்கினோம். அதில் சைன் பண்ண ஏதோ பேப்பர் இருந்துச்சு. சுண்டல் வாங்கி முடிச்சுட்டு நான் இப்போ என்னன்னு பார்க்குறேன். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு பேருடைய நபர் வந்து அவரோட நிலத்தை வந்து அரசு நில நிர்வாகத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வட்டாட்சியரோட சைன் போடக்குன்னு போட்டிருக்காங்க. டேட்டு 22/2024. பின்பக்கம் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க பட்டம் மாறுதலுக்கு ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கு. சரி, ஒரு ஒரு அரசு ஒரு அரசோட முகாமில் போய் ஒருத்தவங்க கொடுத்த டாக்குமெண்ட்டு, சைன்டு டாக்குமெண்ட்டு சுண்டல் விற்கிற கடையில் இருக்கு.
ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்கு எந்த திட்டத்தையும் பெருசா அறிவிக்கல. அறிவிச்சதுல 90% மனு வாங்குற திட்டங்கள் தான். மக்களுடன், உங்களுடன், உங்கள் தொகுதியில், உங்கள் ஊரில், உங்கள் தெருவில், உங்கள் வீட்டு வாசலில்னு விதவிதமா பேரு வச்சு மனு மேல மனு வாங்கியிருக்கிறார். வாங்கின மனுவெல்லாம் இப்படிதான் வடை கட்டவும் சுண்டல் கட்டவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களோட குறைகள் தீர்ந்த மாதிரி தெரியல. ஓயாம சொல்றேன்னு நினைக்காதீங்க பூ. இந்த ஆட்சி வீட்டுக்கு போனாதான் நமக்கெல்லாம் விடிவு காலம்.
மக்கா, இந்த கொடுமைகளுக்கு மத்தியில விவசாயிகள் படுற பாடு பெரும்பாடா இருக்குதுப்பா. ஒரு நெல்மணியை கூட வீணாக விடமாட்டேன்னு டயலாக் பேசி ஐயா அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. ஆனா பாருங்க மக்களே, விவசாயிகள் நெல்லை மணல் குவியல் மாதிரி போட்டு வச்சுட்டு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. பல இடங்கள்ல குடோன்ல இருக்கிற நெல் மூட்டையே முளைச்சி போய் தான் இருக்குது. என்னத்த சொல்ல. சரி மக்களே, இன்னைக்கு நிகழ்ச்சி இத்தோட முடிஞ்சது. மீண்டும் நாளைக்கு மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.